வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ திவ்யாவை பற்றி பேசுவதற்கு தகுதி இருக்கா பார்வதிக்கு அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. ஸோ ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, இந்த நபரை பத்தி பேசுவதற்கே ஆஹ், இல்லைங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அந்த அந்த இன்டர்வியூவே பார்த்துடலாமே, அது என்ன பெரிய விஷயம் இல்லையா? ஆ அதை டவுன்லோட் பண்ணா நினைக்கிறேன்ல, எங்க காணுமே வாட்ஸ்அப் வீடியோ, ஒரு வாட்ஸ்அப் வீடியோ டவுன்லோட் பண்ணியிருந்தா காணும். ம். அது வந்து நான் என்ன கேட்குறேன், நீங்க ஓகே, நீங்க உங்க இஷ்டம், அது உங்க நீங்க உங்க விருப்பம், நீங்க பேசுங்க, பேசாம போங்க. ஆனா ஒரு விஷயத்த நான் சொல்றேங்க, நீ உனக்கு தகுதி இல்லைங்கிறது தான் இல்லை, எங்களுக்கு தகுதி இல்லை உன்னை பத்தி பேசுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது யாருக்கு என்ன தகுதி வேணும் சொல்லுங்களேன் பாப்போம்.
ஒரு சில நபர்களை பத்தி கடைசி வரைக்கும் பேசவே வேண்டாம்.
அதாவது இப்படி ஒரு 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 சில நபரை பத்தி பேசவே வேண்டாம்னா, நீ வந்து அப்படி நடந்துக்கிட்டியா பிக் பாஸ்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. என்ன பேச வேண்டாம் அப்படின்னு பேசாத, விட்டுரு, அவ்வளவுதானே. அவ்வளவு மோசமா நடந்துக்கிட்டாங்க திவ்யா, நீ நடந்துக்கிட்டதை விடவாமா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஆமா,
ஒரு சில நபர்களை பத்தி நான் பேசவே
தேவராஜ்
ஒரு சில நபரை பற்றி நான் பேசவே வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. முழுசா கேட்டுருங்க. ஆமா, இதை நான் நாலு அஞ்சா தான் போட முடியும், ஏன்னா காப்பிரைட் இஷ்யூ வரும்.
I just want to skip this.
I just want to skip this character. அம்மா உன்னதாம்மா மக்கள் ஸ்கிப் பண்ணதுனால தான் நீ வெளியில இருக்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது இல்லையா? அப்படிதானே இருக்கு, உண்மைதானே? I just want to skip this character. Parvathi தான் ஸ்கிப் பண்ணணும். ஆமா,
சொன்னிய, இன்னுமா என்ன
இன்னுமா என்ன தெரியலன்னு ஃபயர் விட்டுருக்காங்க திவ்யாக்கு. நீ என்னடான்னா இதெல்லாம் நான் ஸ்கிப் பண்றேன் அப்படிங்கிற. நாங்க தாம்மா உன்னை ஸ்கிப் பண்ணிட்டோம், அதனாலதான் நீ ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில போன. என்னம்மா நீ, உனக்கு புரியலையாம்மா அது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது நாங்க வந்து உங்களை ஸ்கிப் பண்ணோம், நீங்க எங்களை ஸ்கிப் பண்ணல. பண்ணதுனாலதான் ஓரமா ஒதுங்கி போய், அதுவும் நான் லவ் பண்றேன் அதை பண்றேன், அதாவது அதை மீறி, அதாவது என்னது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மேல லவ்வுக்கு கீழே புதுசு புதுசா பண்ணீங்களேம்மா, அதெல்லாம் மறந்து போச்சா? அதெல்லாம் மறந்து போச்சான்னு சொல்றேன். லாஸ்ட் பட் not least, இதை போட வேண்டாம்னு நினைச்சேன், பட் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
புரியுதுங்களா? இதுல இருந்து என்ன தெரியுது சொல்லுங்க? இதை நான் ரிஸ்க் தான் எடுக்கிறேன், பரவாயில்ல. காப்பி ரைட் வந்தாலுமே பரவாயில்லன்னு சொல்லி அடிச்சிருக்கேன். ஏன்னா இப்பதான் ஒரு காப்பி ரைட் முடிஞ்சுது, ஒரு காப்பி ரைட் வரலாம், அதனால தைரியமா அடிச்சிட்டேன். So Divya, I I want to skip this கேரக்டர்னா பண்ணுமா, உன்னை யாருமா வேணான்னு சொன்னா? உன்னதாம்மா மக்கள் ஸ்கிப் பண்ணிட்டாங்க. மக்கள் ஸ்கிப் பண்ண கேரக்டர் யாருன்னு கம்யூனிட்டி போஸ்ட் போடுறேன், யாரு சொல்றாங்கன்னு பாத்துடலாமா? என்னம்மா உன் கதை, நீ பண்ணதெல்லாம் தப்பு, மொல்ல மாதிரி தானே முடிச்சு வைக்கத்தனம். இதுல வேற வந்து பெருமை வேற. லவ் பண்றங்கிற கே கேரக்டர்ல ஒரு அசிங்கமா சில விஷயங்களை பண்ணீங்களே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சொல்றேன். நீங்க வெளியில என்ன வேணா பண்ணீங்க, நான் அதை பத்தி கேட்கவே மாட்டேன். வீட்டுக்குள்ள பண்ணதை சொல்றேன். அந்த அளவுக்கு பண்ணது வந்து எவ்வளவு மோசமான ஒரு செயல் இல்லையா? எனக்கு வந்து அவ்வளவு ஆஹ் மோசமா தெரிஞ்சதா தெரிஞ்ச ஒரு விஷயம். நான் வந்து பார்வதி எல்லாம் பேசவே மாட்டேனா அப்படின்னு சொன்னேன். திவாகர் பார்வதியோட சேர்ந்தா திவாகர் அவுட்டுன்னு சொன்னேன், அவுட்டு. அதே போல Kamrudin பார்வதியோட சேர்ந்தா Kamrudin கண்டிப்பா அவுட்டுன்னு சொன்னேன், அவுட்டு. நான் சொன்ன எல்லாமே ரெக்கார்ட்ல இருக்கு, லைவ்ல இருக்கு, போய் பாருங்க. லைவ்ல பேசியிருக்கேன் நம்ம நிறைய லைவ்ல நான் பேசியிருக்கேன் பார்வதியை பத்தி அவ்வளவு விஷயம் பேசியிருக்கேன். அந்த அம்மாவோட கேரக்டர் அது. நீ எந்த எது எந்த ஒரு இதுலயாவது போய் முழுசா முடிச்சுட்டு வந்திருக்கியா? சர்வைவர் ஆகட்டும், சிடபிள்யூசி ஆகட்டும், குக் வித் கோமாளி ஆகட்டும், எங்கேயாவது முடிச்சு வந்து ரெண்டு வாரம் மூணு வாரத்துல ஓடி வந்துட்ட நீ. பிக் பாஸ்ல மத்தவங்களால நீ கொஞ்சம் வந்த தப்பிச்சு வந்த, அதுலயும் உன்னை முடிச்சு விட்டாங்க. முடிச்சு விட்டது யார் காரணம்? நீ பண்ணதான். உன் வாயே உனக்கு ஆப்பு ஆப்பு வச்சுது, உன் செயலே உனக்கு ஆப்பு வச்சுது. சாண்டாவை பிடிச்சு கீழே தள்ளி விட்டது யாரு? அப்புறம் நான் ஒரு சில நான் ஸ்கிப் பண்ணணும்னு தோணுது அப்படின்னு மக்கள் தான் உன்னை ஸ்கிப் பண்றாங்க. அதான் எவ்வளவுதான் நம்ம அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் மீசையில மண் ஓட்டல இல்லை, இவன் தலை முடியிலே மண் ஓட்டல அப்படிங்கிற மாதிரி இருக்கு இவங்க பண்றது. எனக்கு Kamrudin வந்து ரொம்ப பிடிக்குங்க. ஆனா பார்வதியோட சேர்ந்தாருன்னா எனக்கு சுத்தமா பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வீட்டுக்குள்ளேயும் சரி வீட்டுக்கு வெளியிலையும் சரி, அது அவரோட சொந்த விருப்பம், நம்ம அதை தடுக்க தடுக்க முடியாது. ஆனால் Kamrudin என்ற தனி நபரோட லைஃப் மொத்தமா முடிய போகுது அப்படின்னா அதற்கு காரணம் பார்வதியாகத்தான் இருக்க போகிறார் அப்படிங்கிறது. அவர் சின்ன சின்ன ஆசைகளுக்காக அவங்க கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் அந்த காரணத்தை நான் இங்க சொல்லவும் விரும்பல. ரெண்டாவது, பார்வதியோட இருந்தா அவருடைய ஃபியூச்சருக்கு அது நல்லது கிடையாது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். நம்ம உரிமை நம்ம சொல்றோம், நம்ம கருத்து நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். நான் ஜெனரலா வீட்டுக்கு விட்டு வெளியில வந்தவங்களை பத்தி நம்ம பேசுறதே கிடையாது. ஆனா வீட்டுக்குள்ளேயும் சரி வீட்டுக்கு வெளியிலயும் சரி பார்வதி கண்டிப்பா அவர் கம்ருதீனுக்கு நல்லவங்க கிடையாது, நல்லது கிடையாது. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளவு மோசமான ஒரு கேரக்டர் வந்து நான் I want to skip this character என்ன சொல்ல வரீங்க நீங்க? ஒரு விமர்சனத்தை தாங்கி உங்களால பதில் சொல்ல முடியாது. அந்த லிவிங் ஹால்ல லிவிங் ஏரியால எத்தனை ஃபைட்டு காரணமே இல்லாம பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு கூட நீங்க சண்டை போட்டுட்டு இருந்தீங்க. நீங்க எல்லாம் பேசுறீங்க, பிக் பாஸ் என்னைக்கா மதிச்சிருக்கீங்களா நீங்க? மத்தவங்களை மதிக்கிறத விடுங்க.
ஒரு கேப்டன் கேப்டன் மதிச்சிருக்கீங்களா? அதுக்கு தான் சண்டை போட்டாங்க திவ்யா. திவ்யா சண்டை போட்டது என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க பாப்போம். உங்கள்ட்ட சண்டை போடுறது எங்கேயா தப்பு இருக்கா? நீங்க உங்க மேலதான் தப்புக்கு மேல தப்பு இருக்கு. அவ்வளவு தவற பண்ணிட்டு நீங்க வந்து முட்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க இப்ப வந்து. ஆஹ் அதாவது ஒரு ஒரு கலாட்டால ஒரு இன்டர்வியூ நடக்குது. அந்த இன்டர்வியூல நீங்க இல்ல உங்க ரசிகர்களே கேவலமா இருக்கிறாங்க, சண்டை போட்டு உட்காந்துருக்காங்க. எங்களை பேச விடுங்க. ஏங்க புதுசா எடுத்த அப்புறம் தான் மக்களை பேச விடுவாங்க, ஃபேன்ஸை பேச விடுவாங்க. அங்க உங்க ஃபேன்ஸ் ஒரு பத்து பேர் உட்காந்துட்டு நான் நீ பேச விடு பேச விடுன்னு கத்திட்டு இருக்கிறீங்க. அதான் நாகரிகமா? போலீஸை கூப்பிட்டு வச்சு அதை ஸ்டாப் பண்ண வேண்டியதா இருக்குது. அந்த அளவுக்கு உங்க ரசிகர்களும் அப்படிதான் இருக்கிறாங்க, நீங்களும் அப்படிதான் இருக்கிறீங்க, அவ்வளவு கேவலமா தான் இருக்கிறீங்க. இதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது சொல்லுங்க பாப்போம். ஸோ உங்க உங்க ரசிகர்களும் அப்படிதான் இருக்காங்க, பார்வதி அப்படி ஒரே கேரக்டர் எல்லாரும் அந்த மாதிரி கேரக்டர்லாம் சேர்ந்து ஒன்னாயிட்டீங்க போல் இருக்கு. ஸோ அது ஒரு பத்து பர்சன்ட் வச்சுக்கலாம். உலகத்துல நூறு பேர் இருக்காங்கன்னா அதுல பத்து பேர் பார்வதி ஆதரிக்கிற கேரக்டர்னு வச்சுக்கிறேன் நான். அப்படிதான் எடுத்துக்க வேண்டியிருக்கு. வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாப்போம். ஒரு ஃபேன்ஸ் மீட் உங்களா திவ்யாக்கு எவ்வளவு கூட்டம் பாருங்க, அதுல நாலுல ஒரு பங்கு கூட இங்க கிடையாது. அதுல அடிச்சுக்கிறீங்க எல்லாத்துக்கும். என்னத்த சொல்றது சொல்லுங்க பாப்போம். இதுல I skip the I want to skip this கேரக்டருங்கிறீங்க. யார் யாரை ஸ்கிப் பண்ணணும் சொல்லுங்க? யார் யாரை ஸ்கிப் பண்ணணும் அதுவே தெரியல உங்களுக்கு எல்லாம். அதாவது நீங்க நீங்க பேசுங்க, நான் உங்களை வேணான்னு சொல்ல, ஒருத்தர் கீழ்த்தரமா பேசாதீங்க. இப்ப நீங்க அந்த கருத்து பிக் பிக் பார்வதி பத்தி கேட்டிருப்பாங்க திவ்யா கிட்ட, அவங்க டீசெண்டா பதில் சொல்லியிருக்காங்க. திவாகரை பத்தி கேட்டிருக்காங்க, டீசெண்டா பதில் சொல்றாங்க. அதை விட அது என்ன I want to skip this character, இவங்களை பத்தி எனக்கு பேச விருப்பம் இல்லை. பேசாம போய் ஒரு நேரம் வரணும் சார், நீ பேசுறதுதான் அசிங்கம், இல்லாட்டி பேசவே வேண்டான்ற நான். உன்னை யார் பேச சொன்னா? அவங்க கிட்ட சொல்லுங்க, இந்த இந்த படத்தெல்லாம் போடாதீங்கன்னு சொல்லிட்டு போங்க. எதுக்கு அந்த மாதிரி பேச்சு? ஏன் அவங்க என்ன பண்ணிட்டாங்க உங்களை? நீங்க தான் அவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டீங்க. உள்ள பாத்ரூம் வரைக்கும் போடுங்க கேமரா. அதுக்கப்புறம் ஐயோ பிக் பாஸ் நான் வந்து வெளியில போலான்னு நினைக்கிறேன் பிக் பாஸ், என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல பிக் பாஸ். என்ன மாதிரியான இது சொல்லுங்க பார்ப்போம். அறுபது கேமரா இருக்கு, கேமரா பார்க்க கூடாதுங்கிறீங்களா அப்ப நீங்க போற இடத்தெல்லாம்? அப்படி பண்ண நீங்க I want to skip this character இன்னொருத்தர சொல்றதுக்கு தகுதியே கிடையாது இல்லையா? பிக் பாஸ் பல முறை உங்களை வார்னிங் பண்ணதுக்கு அப்புறமும் மைக்கை வந்து கழட்டி வைக்கிறீங்க, கம்பு மைக்கை கழட்டி வச்சு உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து அடுத்தவங்களோட கேரக்டரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. நீங்க ஜென்யூனா இருந்தீங்களா? உங்களை நம்பலாமா முதல்ல? உங்களை மாதிரி ஆட்கள் நம்பவே முடியாது, நம்பவே கூடாது. நான் பிக் பாஸ் கண்டஸ்டண்டா சொல்றேன் நான். அந்த மாதிரி தான் நீங்க நட நடந்துக்கிறீங்க. நீங்க வந்து அடுத்தவங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன சொல்றது சொல்லுங்க பாப்போம். ஸோ யாரு யாரை ஸ்கிப் பண்றது? நாங்க தான் உங்களை ஸ்கிப் பண்றோம். உங்களையும் சரி, பார்வதி ஃபேன்ஸையும் சரி. அவ்வளவு மோசமா நடந்துக்கிறீங்க நீங்க. What a character you are, you tell me.
அப்படிதான் நடந்துக்கிறீங்க. மோசமா நடந்துக்கிட்டு நீங்க அடுத்தவங்களை வந்து தப்பா சுட்டி காட்டு உட்காந்துருக்கிறீங்க. யாரு யாரை ஸ்கிப் பண்றது சொல்லுங்க பார்ப்போம். யாரு யாரை ஸ்கிப் பண்றது நீங்க சொல்லுங்களேன் பார்ப்போம். யாரை யாரை ஸ்கிப் பண்றது நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் Kamrudin நான் ஒன்றை ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நீங்க உங்க பர்சனல் முடிவு நீங்க என்ன வேணா எடுங்க. ஆனா ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பத்து தடவை யோசிங்க. ஏன்னா ஒன்பது தடவை தப்புன்னு தோணும், பத்தாவது தடவை சரின்னு தோணுச்சா நீங்க பண்ணி தொலைங்க. நான் அதை வேணாம்னு சொல்லவே இல்லை. கம்ருதீனோட பல நண்பர்கள் எனக்கு நெருக்கமா இருக்காங்க, நான் அவங்கள்ட்ட பேசிட்டு தான் இருக்கேன். ஆனா அவர் செய்கிற தவறை யாரும் சுட்டி காட்டுவதற்கு பயப்படுறாங்க. போத்தன்ராஜ் பண்ணது தப்பு. அந்த தப்புனாலதான் இன்னைக்கு இந்த நிலைமையில வந்து நிற்கிது. இது இன்னும் மோசமா தான் ஆகும். இந்த நிலைமை இன்னும் மோசமா தான் ஆகும். நான் நான் அடிச்சு சொல்வேன், இந்த வீடியோ யாரு வேணா எல்லாரும் வந்து நான் ஒரு பின் பின் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை ஏதாவது ஒரு வாட்ஸ்அப்ல தூக்கி போட்டு வச்சுக்கோங்க இந்த இதை கண்டிப்பா பாருங்க. கம்ருதீனுக்கு பார்வதியால் பிரச்சனைகள் வரும். அது அவ்வளவு லேஸ்ல முடியாது. அதாவது விநாயகர் பெருமானை வந்து சனீஸ்வரன் போய் பிடிக்க போனாராம். இது சம்மந்தம் இல்லாத கதை இருந்தாலும் சொல்றேன். இன்று போய் நாளை வா அப்படின்னாரு. அது மாதிரி போய் போய் வந்தார் சனீஸ்வரன். ஆனாலும் வந்து அந்த இதை விடலை. அந்த மாதிரி இவங்க வந்து அந்த மாதிரிதான். அதை நான் சொன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க விருப்பம், let them do it, அவ்வளவுதான். Okay guys, thank you, thank you all. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே. நம்மளை புலம்ப வச்சுட்டாங்களே.